கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய சரீரத்துக்கு எஜமான் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லையா? நம்முடைய அவயங்களை நடத்துகிறதற்கு உரிமை உள்ளவர் யார்? நம்மை படைத்த தேவன்தான். ஆகையினால் இன்னைக்கு நம்முடைய சரீரத்தில் இருக்கின்ற அவயங்களை நாம் இன்றைக்கு யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயக்கி கொண்டிருக்கின்றோம்? சற்று சிந்தித்து பாருங்க. வேதத்துல ஒரு வசனத்தை வாசித்து உங்களோடு கூட பேச விரும்புகின்றேன். மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 29வது வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது: உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும் என்று. அழகான ஒரு வார்த்தை இல்லையா? உன்னுடைய வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போட்டுவிடு. உன்னுடைய சரீரம் முழுவதும் அந்த பார்வையின் மூலம் பாவத்தை செஞ்சு நரகத்துல போவதை பார்க்கிலும் ஒரு அவயம் கெட்டு போய் நீ பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்வது எவ்வளவு மேன்மை என்று சொல்லி தேவன் நம்மோடு கூட பேசுகிறார் இல்லையா? அன்பு ஜனமே, இந்த கண் ரொம்ப முக்கியமான ஒரு அவயம். ஏன்னா இந்த கண்களினால தான் நம்ம அநேக காரியங்களை பார்க்கிறோம், இச்சையினால விழுந்து போகிறோம். நம்முடைய எண்ணங்களுக்கும் இருதயங்களுக்கும் அவைகளை கொண்டு சென்று நம்முடைய மொத்த சரீரத்தையும் தீட்டுப்படுத்துகின்றோம், தீமைகளுக்கு உட்படுத்துகின்றோம், பாவத்துக்கு ஒப்பு கொடுக்கின்றோம், பரிசுத்த வாழ்க்கையை இழந்து போகின்றோம். தேவனோடு கூட உள்ள அந்த உறவை அது முறிப்பதற்கு காரணமா அமைகிறது. தேவனுக்கு நமக்கும் இடையே ஒரு பிளவை அது உருவாக்குகிறது. ஆகையினால் நம்ம ஏறெடுக்கிற ஜெபங்கள் கேட்கப்படாம, தேவ சமூகத்துல போய் அமர்ந்தாலும் பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்தை உணர முடியாம ஏதோ ஒரு வெறுமையும் ஏதோ ஒரு தனிமையும் நம்மை வாட்டுவதை போல ஒரு உணர்வு அநேகருக்குள் இருக்கிறது தானே சொல்லுகிறதை கேட்டிருக்கிறேன். அன்பு ஜனமே, உங்க கண்கள் மட்டுமல்ல, உங்களுடைய மொத்த அவயங்களையும் தேவனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயக்குவதற்கு ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, நீங்க ஒரு முதலாளியின் கீழே வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு அவசரமா ஒரு விஷயமா வெளியே போகணும், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க வந்து அந்த இடத்துல செயல்படுத்தணும். உங்களுடைய விருப்பப்படி நீங்க அதை செய்வீங்களா? நிச்சயமா இல்லை. அந்த முதலாளியிடம் நீங்க பர்மிஷன் கேட்டு, அனுமதி கேட்டு, இதை செய்யட்டுமா, நான் போகட்டுமா, நீங்க இதை எனக்கு அனுமதிப்பீங்களான்னு கேட்டு தான் நம்ம என்ன பண்றோம், அந்த காரியங்களை செயல்படுத்துகிறோம். ஏன்னா நம்ம அவருடைய கீழாக வேலை செய்கிறோம். அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்படவில்லை என்றால் நமக்கு வேலை போயிடும் இல்லையா? அந்த இடத்துல நமக்கு இருக்கிற எல்லா பர்சனாலிட்டியுமே லாஸ் ஆயிரும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், பயந்து அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த காரியங்களை செயல்படுத்துவோம். சாதாரணமான ஒரு உலக வேலைக்கே ஒரு எஜமானனுக்கு எவ்வளவும் உண்மையாய் கீழ்ப்படுதலோடு கூட வாழ்ந்தால்தான் நமக்கு அந்த வேலை இருக்கும் என்கின்ற ஒரு பயபக்தியோடு கூட நீங்க நடக்கிறீங்கன்னா, இந்த சரீரம், இந்த கண் முதற்கொண்ட அத்தனை அவயங்களும் தேவனுக்குரியவைகள். உங்கள் சரீரம் உங்களுக்கு சொந்தமானதல்ல. வேதவசனம் இருக்கிறது. இந்த சரீரத்திற்கு உரிமையாளர் நாம் அல்ல, நம்மை படைத்தவர், உருவாக்கினவர். அவர் தங்குகிற ஒரு ஆலயமாக இருக்கிற இந்த சரீரத்தை இன்னைக்கு நம்ம விருப்பம் போல பயன்படுத்துகிறோம் இல்லையா? ஏன்னா சுயமா முடிவெடுக்கிறோம், சுயமா யோசிக்கிறோம், சுயமா பேசுறோம், சுயமா சிந்திக்கிறோம். எல்லாவற்றையும் சுயமாய் செய்து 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 இன்னைக்கு அசுத்தத்துல நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். தேவன் விரும்பத்தகாத ஒரு பாத்திரமாக மாறி நிற்கின்றோம். அன்புக்குரியவர்களை நினைச்சு பாருங்க, நம்ம கண்களை இன்னைக்கு தேவையில்லாத இடத்துல நம்ம கொண்டு போகிறோம் இல்லையா? ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்துல இருக்கிற போது பிசாசு வரும் முன்னாடி அந்த பழம் அங்கதான் இருந்துச்சு. அப்போ அவங்க கண்களுக்கு தெரியலையா? அந்த பழம் தெரியாமலா இருந்திருக்கும்? தெரிஞ்சிருக்கும். ஆனா அங்க அதை பார்த்துட்டு அதை குறித்து சிந்திக்கவே இல்லை, யோசிக்க கூட இல்லை. ஏன் அவர் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார் கூட அவருங்க நினைச்சு கூட பார்க்கல, சாதாரணமா தான் இருந்தாங்க. ஆனா அவன் ஒரு வார்த்தை என்ன சொன்னான்? இதை சாப்பிட்டா உங்க கண்கள் திறக்கப்படும்னு சொன்னான். அதுதான் விஷயம். திறக்கப்படும், உங்களுக்கு வேற தேவர்களே தேவையில்லை, நீங்களே தேவர்களை போல இருப்பீங்கன்னு சொன்ன ஒரு வார்த்தை. அந்த கண்கள் அப்பொழுதுதான் அதை கவனமா பார்க்கிறது, உன்னிப்பா பார்க்கிறது. இதுவரையில பார்த்த பிரகாரம் அல்ல, அது சொன்ன உடனே வித்தியாசமான ஒரு கோணத்திலே பார்த்து சாப்பிட்ட பிற்பாடு கண்கள் திறக்கப்பட்டு தேவ சமூகத்தினின்று தள்ளப்பட்டவங்களாக மாறிட்டாங்க. இன்னைக்கு அநேக நேரங்களை நம்ம என்ன பண்ணிக்கிறோம் தெரியுமா? நம்ம மற்றவர்கள் சொல்லுகிற காரியங்களை கேட்ட உடனே நம்ம இதை செஞ்சா என்ன தப்பு, பார்த்தால் என்ன தப்பு, போனால் என்ன தப்பு, நினைத்தால் என்ன தப்பு, வாங்கினால் என்ன தப்பு, செய்தால் என்ன தப்பு என்று பிறருடைய வார்த்தைகளை கேட்டதும் நம்முடைய கண்களும் இன்றைக்கு அநேக நேரங்களில் பாவத்துக்காக திறக்கப்படுகிறது. தேவ சமூகத்தினின்று தள்ளப்படுவதற்கு ஏதுவான ஒரு நிலைமையில நம்மை கொண்டு போய் விடுகிறது. அதற்கு பிறகு அழுகின்றோம், வாதிக்கப்படுகின்றோம், தேவனே என்னை மன்னியும் என்று கெஞ்சுகிறோமே. அன்பு வாலிப பிள்ளைகளே, அன்பு ஜனமே, உங்களை பார்த்து சொல்லுகின்றேன், உங்கள் கண்களை தேவனுடைய கரங்களை ஒப்பு கொடுங்க, உங்கள் அவயங்களை அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. அப்பா, நான் இங்க போறது உங்களுடைய விருப்பமா? நான் இதை செய்வது உங்களுடைய சித்தமா? நான் இந்த காரியங்களை ஈடுபடுவது உமக்கு பிரியமான காரியம் தானா என்று கேட்டு செய்யுங்க. ஏன் ஒரு சின்ன பிள்ளைங்க அம்மா அப்பா கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கறது மாதிரி, நம்ம ஒரு முதலாளி கிட்ட ஒரு விஷயங்களை கேட்கிற மாதிரி ஏசப்பா கிட்ட கேட்டு செய்யுங்க ஒவ்வொரு விஷயத்தையும். அவர் உங்களை கரெக்டா நடத்துவாரு. எல்லாவற்றையும் அனுபவிக்க நமக்கு அதிகாரம் இருந்தாலும் எல்லாம் நமக்கு தகுதியானது அல்ல. என் அன்பு ஜனமே, தேவ பிள்ளைகள் தங்களுடைய சரீரத்தையும் அவயங்களையும் தீட்டுப்படாமல் காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் சுய எண்ணங்களையும் முடிவுகளையும் தூக்கி ஓரம் கட்டி வைத்துவிட்டு, தேவனே நான் இதை செய்யணுமா, போகணுமா, செயல்படுத்தணுமான்னு கேட்டு அவருடைய ஒத்தாசையின் பேரிலே வழி நடந்து செல்லுகிற பொழுது நிச்சயமாகவே நம்முடைய அவயங்கள் காக்கப்படும், நம்முடைய சரீரம் காக்கப்படும், தேவனுடைய ராஜ்யத்திற்கு போகிற ஒரு வழிகளுக்கு நேராக நடத்தப்படுவோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் சரீரம் உமக்கு உரியது ஆண்டவரே. நீங்க வாசம் செய்கிற ஆலயம் அப்பா. ஆனால் அநேக நேரங்களிலே எங்களுடைய கீழ்ப்படியாமை நிமித்தமும் எங்களுடைய சுய முடிவுகளின் நிமித்தமும் நாங்கள் இன்றைக்கு வாதிக்கப்பட்டு அப்பா உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிளவு வரத்தக்க அளவிற்கு நாங்கள் இன்றைக்கு அநேக நேரங்களிலே குத்துண்டவர்களாக மாற்றப்படுகின்றோம் ஆண்டவரே. ஆகையினால் எங்களுடைய கண்கள் மட்டுமல்ல, எங்களுடைய ஒவ்வொரு அவயங்களும் தேவனுடைய நாம மகிமைக்கென்று செயல்படுவதற்கும் உங்க சித்தத்தை மீறி ஒரு காரியங்களை செய்ய போவதற்கு இடம் கொடுக்காத படிக்கும் நாங்கள் வாழ்வதற்கும் செய்வதற்கும் போவதற்கும் பேசுவதற்கும் தேவனே நீர் எங்களுக்கு இரக்கம் செய்தருளும். உம்மிடத்திலிருந்து அனுமதி பெற்று வாழுகிற ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தாரும். உம்முடைய வார்த்தைக்கும் உம்முடைய வழிகளுக்கும் அடிமையாக வாழுகிற ஒரு பாக்கியத்தை தந்தருளும். உங்க சத்தம் கேட்டு உங்க சித்தம் செய்கிற பிள்ளைகளாக எங்களை வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.